Bigg Boss morning லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா வியானா கேமரா முன்னாடி வந்து தனியாக ஒரு விஷயத்த பதிவு பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. அதுல ரிப்பீட் மோட்ல எனக்குன்னு ஃப்ரெண்டு இல்லை, யாரும் இல்லை, நான் கேம் விளையாட வந்திருக்கேன், தனியா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இது திரும்ப திரும்ப ஒரே டைலாக் ரிப்பீட் மோட்லயே வந்துட்டு இருக்கே, இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்து கொண்டு இருந்தால் அப்படியே நேற்று நைட்டு கிளிப் ரெக்கார்டிங்ஸை எடுத்து பார்த்தா தெரியுது, Subiksha வியானாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் அப்படின்ற மாதிரி கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் புரியுது மேடம் அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆனதுக்கான ரியாக்ஷன் இங்க நடக்குது, அங்க ஒரு ஆக்ஷன் நடந்திருக்கு, அந்த ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன் இங்க நடக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல Subiksha பக்கம் நியாயம் இருக்கா இல்ல வியானா பக்கம் நியாயம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது Subiksha பக்கம் தான் நியாயம் இருக்கா மாதிரி இருக்கு. இதுல குறிப்பா ஒரு தேர்ட்டி கேம் பிளே பண்ணியிருக்காங்க வியானா அப்படின்றத சொல்றேன். ஏன் எதுக்குன்றத டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறாம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதுவும் எனக்கு ரெக்கமெண்டேஷன்ல காட்டும், அந்த உதவியை பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நேற்று நைட்டு கான்வர்சேஷன் போவோம். ஒரு பக்கம் அந்த ரேங்கிங் டாஸ்க்னு ஒரு டாஸ்க் நடந்துச்சு இல்லையா? அந்த ரேங்கிங் டாஸ்க்ல Subiksha வியானா வந்து என்ன சொன்னாங்க, ஒன்னாவது பொசிஷனும் ரெண்டாவது பொசிஷனும் மூணாவது பொசிஷன்ஸ் இருக்கிற நம்பர்ஸ் வந்து நியாயப்படி இல்லை அப்படின்ற ஒரு பதிவை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல வியானாவுக்கு ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க, கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஆனா அவங்க எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே பதிவு பண்றாங்க வியானா. அது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு, ரேப்போ இருந்திருக்கு. இதுல என்னன்னா ஒரு ஃப்ரெண்டாக வியானா ஃப்ரெண்டாக Subiksha வியானா கிட்ட பர்சனலா சொன்ன விஷயம் இப்படி பத்து மணிக்கு மேல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, அந்த பத்து மணிக்கு மேல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட தனியா கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை எடுத்துட்டு வந்து உனக்கு ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கும் போது ஸ்டேஜில் பயன்படுத்துவது சரியா அப்படின்றதான் என்னோட கேள்வி. அதுதான் சுபிக்ஷாவோட கேள்வியுமே. ஏன்னா இந்த பொண்ணு பர்சனலா சொல்லியிருக்கு, அதை எடுத்துட்டு வந்து நீ கேம்ல பயன்படுத்திருந்தா அப்ப என்ன ஒரு செல்ஃபிஷ் கேமரா இருக்கும், என்ன ஒரு டர்ட்டி கேமா இருக்கும் அப்படின்றத மட்டும் நீங்களே சொல்லுங்களேன். இப்போ ஒரு பர்சன ஒரு விஷயத்த எடுத்துட்டு வந்து இவ சொல்றான்னு வச்சுப்போமே, வியானா எடுத்துட்டு வந்து Subiksha கிட்ட சொல்றா, அதை எடுத்துட்டு போய் அவங்களுடைய ஸ்கோப்புக்காக மைலேஜுக்காக Subiksha எடுத்துட்டு போயிட்டு அங்க சொல்லிட்டா வியானா சும்மா இருப்பாங்களா? அது நியாயமா? தப்பு இல்ல. நீங்க உங்களை பத்தி ஒரு நெகட்டிவ் சொன்னாலுமே ரொம்ப காஷியஸாவும் ரொம்ப தெளிவா இருக்கணும் போது பர்சனலா சொன்ன விஷயத்தை எடுத்துட்டு போய் நீ ஒரு கேமுக்காக பயன்படுத்தினா இது எவ்வளவு பெரிய கேவலம். ஒஸ்ட்டு ஒஸ்ட்லயும் ஒஸ்ட்டு, சரியான ஒஸ்ட் பிஹேவியர் இது. சீரியஸ்லி ஒன்னு ஃப்ரெண்டா இருந்திருக்க கூடாது, அது இல்லை வேற ஏதாவது ரீசனா நீங்க சொல்லியிருக்கலாம், வேற காரணங்கள் தேடி கூட சொல்லியிருக்கலாம். அவங்க சொன்ன ரீசன் எடுத்துன்னு வந்து சொல்லும் போது அந்த பொண்ணுக்கு மேல வச்சிருந்த நம்பிக்கை மொத்தமே உடஞ்சு தானே போகும். எக்ஸாக்ட்லி அதுதான் Subiksha வந்து அவங்க கிட்ட பேசினாங்க. என்ன பேசினாங்கன்றத சொல்றேன்.
வியானா மற்றும் Subiksha அந்த பாத்ரூம் பக்கத்துல ஒரு பாத்ரூம் பக்கத்துலேயே வந்து அந்த சோஃபா செட்லாம் போட்டிருக்காங்களா அங்கே வெளியே. ஸோ நான் கேம் பிளே அப்படி பண்ணல, அவேவா இருந்தாலும் உன்னோட நெகட்டிவ்ஸ்லாம் நான் சொல்லுவேன். ஸோ அதுதான், ஸோ அந்த பாயிண்ட்டை இப்படி சொல்லணுன்றதுக்காக தான் நான் சொன்னேன், இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது தான். நீ கூட என்னை பற்றி நீ அப்சர்வ் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு, நீ கூட அப்சர்வ் பண்ணி சொல்லலாம், ஆனால் க்ளோஸாக சொன்ன விஷயத்த சொல்லக்கூடாது இல்லையா? சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பட் எனக்கு அந்த ஆறாவது பொசிஷன் கொடுத்தது எனக்கு நியாயமாக தான் இருந்துச்சு. But one two three compare பண்ணும்போது டிசர்விங் இல்லை, கெமி பொசிஷன் எனக்கு வேணும், அதனால தான் சொன்னேன். மற்றவங்களோட I will be பெட்டர்ன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு, நான் அதை ஓப்பனாக சொன்னேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. ஸோ உடனே வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதில் என்னென்ன போட்டிருந்தது சொல்லு, என்னென்ன காரணங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சொல்லு அப்படின்ற மாதிரி Subiksha கேட்குறாங்க. குட் பர்ஃபார்மன்ஸ், கத்தாம கருத்துக்கள் வைக்கிறது, தேவையில்லாம சண்டை போடுவது, இதெல்லாம் வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நிதானமாக அப்படின்னு சொல்லும்போது அரோராவுக்கு தான் டிசர்விங் கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி, நிதானம் என்னும் போது அரோரா தான் டிசர்விங்ன்ற மாதிரி வியானாவே சொல்றாங்க. அறிவை பயன்படுத்துதல் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து பல ஓப்பனாக வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருக்காங்க. எப்படி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. மக்களோ பிபியோ இது எதுவுமே சொல்லலை. அதை அக்செப்ட் பண்றதும் அக்செப்ட் பண்ணாததும் அவங்க அவங்க இஷ்டம். நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். எப்படி இவங்க சொன்னதை நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது எனக்கு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் போகணுன்றதா விருப்பம் இருக்கு. அவங்க ரெண்டாவது பிளேஸ் கொடுத்துருக்காங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க மாட்டேன். அவங்க சொன்ன கருத்துக்களை நான் கேட்டுப்பேன், இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்றது தான் நான் ஓகே அப்படின்னு மாதிரி சொல்லியாச்சு. இன்னொரு பக்கம் ஒரு ஃப்ரெண்டாக நான் நிறைய விஷயங்கள் வந்து உங்களை ஷேர் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட வந்து என்னோட விஷயத்தை கொடுத்து பாயிண்ட்டை தட்டுல வச்சு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. எப்படி நானே வந்து உங்களுக்கு தனியாக வந்து பாயிண்ட்டை மொத்தமாக கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அதை நீங்கள் ஈடு ஈஸியாக எடுத்துகிட்டு போய் கொடுத்து சொல்லிட்டீங்கல்ல, அதனால என்ன பண்ணுவோம், நான் இதுக்கப்புறம் நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் போகிறேன், உங்களை விட்டு நான் விலகி இருக்கேன்ற மாதிரி ஓப்பனாக சொல்லி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், நான் சொன்ன பாயிண்ட் எடுத்து போய் நீ ஓப்பனாக சொல்லிட்ட, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி ஓப்பனாக பிரேக்கப் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு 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 கட் ஆயிடுச்சா. இது ஒரு பக்கம் நடந்துருச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு சம்பவம் நடந்தது. அதை நான் இன்னொரு வீடியோல ஃபுல் கான்டெக்ட்டை பார்த்துட்டு வரேன். ஒரு பக்கம் அடுத்த புதிய காதல் உருவாக போகிறதோ அப்படின்ற டவுட் வருது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நேற்று ஒரு அரை மணி ஒரு முப்பது நிமிஷமா பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வரும். அடுத்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு காலைல வியானா அவர்கள் அந்த கார்டன் ஏரியால இருக்கிற ஒரு கேமரா முன்னாடி வந்து மைக்கு கூட சொந்த மைக்கு போடல, அவசரத்துல ரெக்கா கேமரா ஆக்ஷன் ரெடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு. உடனே என்ன பண்ணிருக்காங்க, மேடம் வந்து அங்க பக்கத்துல இருந்த பார்வதி மைக்கை எடுத்துன்னு வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வெளியே இருக்கிற மாதிரி தான் நான் உள்ள இருக்கேன், நான் நடிக்கல, ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்ணிக்கலன்னு ரிஜிஸ்டர் பண்றாங்களா? ஏமா நீ ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் யூஸ் பண்ணியிருக்க கேமுக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா சொன்ன விஷயத்தை எடுத்து பயன்படுத்திருக்க, நீங்க வந்து முட்டுலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா நீ இப்போ உனக்கே தெரியும் அது தப்புன்னு, அதனால தான் நீ கேமரா முன்னாடி வந்து ரிஜிஸ்டர் பண்ற. தப்பு இல்லைன்னா நீ ஏன் வந்து ரிஜிஸ்டர் பண்ண போற? ஒரு நியாயத்தை சொல்லுங்களேன். தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, இங்க எத்தனை வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. நான் கருத்து தான் முன் வச்சேன், I want year to be play, support எனக்கு தேவையில்லை, அது என்னால் முடியும்னு அப்படின்றது தெரியும், என்னால் இந்த கேமை முடியும்னு எனக்கு தெரியும், லேர்ன்லியா ஃபீல் ஆகுது. ஸோ ஒரு மேபி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டை லூஸ் பண்ணிட்டோன்னு தோணுது. ஆமாம், க்ளோஸ் ஃப்ரெண்டை லூஸ் பண்ணிட்டேன்னு தோண தான் செய்யும். நீங்கள் பண்ண தப்புக்கு அப்படி தான் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு அப்படி ரியாக்ட் பண்ணலன்னா ஆச்சரியம். நீங்கள் பண்ணதுக்கு இப்படி ஒரு விஷயத்தை போய் சொன்னால் யாருக்கா இருந்தாலும் கோவம் வரணும். ஏன் இதே வியானாவா இருந்தாலும் கோவப்பட்டிருப்பாங்கல்ல, எப்படி நீ சொல்லலாம், யாரை கேட்டு சொல்லலாம்னு கேட்பாங்கல்ல. அந்த பொண்ணு காமன் கம்போஸ்டா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருச்சு. அதுதான் அவங்களோட மெச்சூரிட்டியை காட்டுது. ஓகேவா? அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி பண்ணலை, தப்பு பண்ணலை, I am so sorry அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு I know I want to be cry அப்படின்ற மாதிரி அழ முயற்சி பண்றாங்க. I know I want be கிரைன்ற மாதிரி அழ நை ட்ரை பண்ணிருக்காங்க. கேமராவுக்கு ஒரு போஸ்ட் கொடுப்பாங்களே, அந்த ஒரு போஸ்ட், நான் தனியாக தான் கேம் பிளே வந்திருக்கேன், எனக்கு நான் போதும் அப்படின்றதையும் சொல்றாங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்டும் யாருமே இல்லை, அலோனா தான் வந்தேன். Still I bad, I still still I feel bad, கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் உடனே பார்த்தாங்கன்னா லிப் பாம் போட்டுக்கிட்டு கேமராக்கு ரெக்கார்டிங் போகலான்னு பார்த்தாங்க. பார்த்தா பவுச்சில் லிப் பாம் இல்லை. என்ன லிப் பாம் இல்லைன்னும் போது பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, மைக்கை ஒழுங்கா போடுங்கன்ற மாதிரி மைக்கை பார்த்தா ஐயையோ விஜே பார்வதியோட மைக்கா, இரு வரேன் அப்படின்னு போயிட்டு ஓடி போய் மைக்கை மாதிரி திரும்ப ஓகே திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி திரும்ப ரீஸ்டார்ட் பண்றாங்க. உடனே தனியாக தான் இருக்கேன், we need some, எனக்கு இங்கே ஒரு ஆளுக்கு எல்லாம் தேவை தான் படுது, இந்த கேமில் ஒரு பார்ட் ஆஃப் the thing இல்லை, எனக்கும் கோவம் வரும், இந்த இதெல்லாம் இருக்கும்ல, ஸோ என்னதான் இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். இப்போ எனக்கு டே ஒன்ல தனியாக விட்டா மாதிரி எனக்கு இருக்கு, பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, ஒரு ஸ்கூலுக்கு போனால் கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்க மாட்டாங்க, எனக்கு இங்கேயும் அதே நிலைமை ஆயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, இது பட்டிருக்கேன் தெரியுமான்ற மாதிரி நடுவில் கான்வர்சேஷன் அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டான் கேமராமேன், இங்கேருந்து அங்கே கட் பண்ணிட்டான். அதில் என்னென்ன டைலாக் என்னென்ன பேசினாங்கன்னு தெரில. ஸோ கஷ்டமாக இருக்குது, பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை, பட் நீங்கள் பேசுறத கேட்குறீங்க பிக் பாஸ், அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பட் எனிவே ஓகே, புலம்பல் கேட்டதுக்கெல்லாம் நன்றி, thank you அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. எதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் தெல்ல தெளிவாக ஒரே காரணத்தோட நான் சொல்லிடுறேன். நேற்று Subiksha வந்து வியானாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை என்னை பயன்படுத்தி கேம் விளையாடி இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டா. இப்போ வந்து நான் பயன்படுத்தல நிரூபிக்கணும். ஏன்னா இது அந்த பொண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக்குன்றதால மீண்டும் மீண்டும் கேமரா முன்னாடி வந்து அந்த ஒரே டைலாகை ரிப்பீட் பண்ணல பல ஆங்கிள் பேசுகிறது அப்படின்றதான் பாயிண்ட். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.